தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் 39வது காஜூ பிஸ்தா ரோல் வந்து நம்ம பண்ண போறோங்க. அதுக்கு 300 கிராம் முந்திரியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூட 50 கிராம் பால் பவுடரும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 300 கிராம் சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பவுடர் அதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நம்ம கலந்துட்டே இருக்கும் பொழுது கொஞ்சம் பேனில் ஒட்டாமல் வருங்க. இந்த டைம்ல ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை வந்துட்டு ஒரு ட்ரேல நெய் தடவி அப்படியே ஊற்றிடலாங்க. உள்ள வைக்கிற பிஸ்தா ரோல் பண்றதுக்கு பிஸ்தா 50 கிராம் ஒரு ட்ரையான கடாயில போட்டு லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம முந்திரி பேஸ்ட் வந்து காய வச்சிருக்கோம். இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து பிஸ்தா பவுடரும் கிரீன் ஃபுட் கலர் வந்து நான் லிக்விடா வச்சிருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற காஜு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பட்டர் ஷீட்ல வச்சு நல்லா வந்து நம்ம பூரிக்கட்டையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ரெண்டா கட் பண்ணிட்டு இந்த வந்து நீளமா இருக்கக்கூடிய காஜு மேல நம்ம பிஸ்தா ரோலை வந்து வச்சுட்டு நல்லா உருட்டி எடுத்துட்டு நம்ம தேவையான சைஸ்ல நம்ம சின்ன சின்ன பீசஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இது மேல வந்து சில்வர் லீஃப் நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்தோம்னா காஜு பிஸ்தா ரோல் ரெடிங்க. இது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.